தீராத கடனும் ஓயாத கவலையையும் போக்க நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்த அருமையான ஒரு துஆ. அன் அபி சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கால், ஹஸ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த யௌமின் அல் மஸ்ஜித். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வந்தார்கள். ஃபைதா ஹுவ பிரஜுலின் மினல் அன்சார், அன்சாரிகளை சார்ந்த ஒரு மனிதர் பள்ளிவாசலில் இருந்தார். யுகாலு லஹு அபூ உமாமா ரதியல்லாஹு அன்ஹு, அவருக்கு அபூ உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர் என்று சொல்லப்படும். ஃபகால் யா அபா உமாமா மாலி அராக்க ஜாலிசன் ஃபில் மஸ்ஜித் ஃபி கைரி வக்தி ஸலா. நபி அவர்கள் அவரிடத்தில் கேட்டார்கள், அபூ உமாமாவே, தொழுகை அல்லாத நேரத்தில் பள்ளிவாசலில் நீ உட்கார்ந்திருக்க நான் காண்கிறேனே, என்ன காரணம்? கால், அவர் கூறினார், ஹுமூமுன் லசிமத்னி வ துயூனுன் யா ரசூலல்லாஹ், அல்லாவின் தூதரே, கவலைகளும் கடனும் என்னை ஆட்கொண்டு விட்டது, எனவேதான் நான் பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கிறேன் என்று கூறினார். கால் அஃபலா உஅல்லிமுக கலாமன் இதா குல்தஹு அத்ஹபல்லாஹு ஹம்மக வ கதா அன்க தைனக். நபி அவர்கள் அவரிடத்தில் சொன்னார்கள், நான் உனக்கு சில கலிமாக்களை கற்றுக் கொடுக்கவா? அதை நீ ஓதுவதன் மூலம் அல்லாஹு தாலா உன்னுடைய கவலைகளையும் உன்னுடைய கடன்களையும் போக்கி விடுவான் என்று கூறினார்கள். குல்த் பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று அவர் சொன்னார். கால் குல் இதா அஸ்பஹ்த வ இதா அம்சைத அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். நபி அவர்கள் காலையிலும் மாலையிலும் மேற்சொன்ன அந்த துஆவை ஓதுமாறு கூறினார்கள். கால ஃபஅல்து தாலிக ஃபஅத்ஹபல்லாஹு ஹம்மி வ கலா அன்னி தைனி. ஹஸரத் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி அவர்கள் கற்றுக் கொடுத்ததைப் போல காலையும் மாலையும் அந்த துஆவை நான் ஓதி வந்தேன். அல்லாஹு தாலா எனது தீராத கவலைகளையும் எனது ஓயாத கடன்களையும் அல்லாஹு தாலா போக்கிவிட்டான் என்று கூறினார்கள்.